பல காலங்களுக்கு முன்னாடி நார்த் விண்ட் ரொம்ப வேகமா வீச ஆரம்பிச்சது. அதனால அது ரொம்ப பெருமையாவும் தலகணத்தோடவும் இருந்துச்சு. எல்லாரையும் கஷ்டப்படுத்தணும்னு நினைச்சது. அது மரத்தை தள்ளுச்சு, வீட்டை நொறுக்குச்சு, ஆத்தையும் நதியையும் அது ஃப்ரீஸ் பண்ணுச்சு.
யாராலையும் என்னை எதுவும் செய்ய முடியாது. நான் தான் ரொம்ப பலசாலி. யாரது? நீயா? சூரியன்? ஏதாவது பிரச்சனையா?
அதுவா, நீ தான் ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு எல்லாரையும் சும்மா நம்ப வைக்கிற.
நான் ஸ்ட்ராங் இல்லைன்னு சொல்ல வரியா?
இல்ல, இவங்க தான் ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு யாரையும் சொல்ல முடியாது.
என்னை விட நீ ஸ்ட்ராங்குன்னு நினைக்கிறியா சூரியனே?
சில நேரத்துல நான் ஸ்ட்ராங்கா இருக்கலாம். இங்க பாரு, எல்லாருக்குள்ளேயும் வீக்னஸும் இருக்கும், ஸ்ட்ரென்த்தும் இருக்கும்னு நீ புரிஞ்சிக்கணும்.
பேசினதெல்லாம் போதும். என்னை விட நீ ஸ்ட்ராங்குன்னு உன்னால நிரூபிக்க முடியுமா சொல்லு.
சரி சரி, அங்க பாரு, பூமியில ஒருத்தர் நடந்து போய்கிட்டு இருக்காரு. அவரு ரொம்ப பெரிய.
எனக்கு புரியுது. என்னோட காத்தை பயன்படுத்தி அவரோட உடைய கழட்டணும், அதானே?
ஆமா, நாம ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம். நான் முதல்ல போகட்டுமா? அதுக்கு நீ இன்னும் முயற்சி பண்ணி பார்க்கலாம்ல.
சந்தோஷமா போ.
அப்போ அந்த நார்த் விண்ட் தன்னால முடிஞ்ச அளவுக்கு வேகமா ஊதுச்சு. அதனால அந்த ஆளோட கோட்டை கழட்ட முடியும்னு நினைச்சது. ஆனா அதால அதை செய்ய முடியல. தொடர்ந்து நார்த் விண்ட் ஊதிக்கிட்டே இருந்துச்சு. அந்த மனிதருக்கு இன்னும் குளிர ஆரம்பிச்சுது. அந்த கோட்டை இன்னும் இறுக்கமா புடிச்சுக்கிட்டாரு. கடைசியா அந்த நார்த் விண்ட் ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. தன்னோட தோல்வியையும் ஒத்துக்குச்சு.
இந்த ஆள் என்னை விட ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கானே.
இப்ப தள்ளி போறியா?
இப்போ அது சூரியனோட முறையா இருந்தது. தன்னோட சூட அதிகப்படுத்திக்கிட்டதால அந்த மனிதருக்கு ரொம்ப வேத்து கொட்டுச்சு. கடைசியா அந்த கோட்டை கழட்டி போட்டாரு.
சரி, இப்ப என்ன சொல்ற நார்த் விண்ட்?
நான் என்னோட தோல்வியை ஏத்துக்கிறேன். நல்ல முயற்சி.
அதனால நார்த் விண்ட் தன்னோட தவற உணர்ந்துருச்சு. எல்லாரும் எப்பவும் சிறந்தவரா இருக்கிறது கஷ்டம். பல விஷயங்கள்ல நம்ம நல்லவங்களா இருக்கலாம். ஆனா நம்மளை விட சிறந்தவங்க நிச்சயமா இருப்பாங்க.